தனி சன்னதியாக பெரும்பாலும் தமிழ்நாட்டில் அதிகமாக எங்கேயுமே இல்லை. 16 விதமான கணபதிகளும் அந்த பிரகாரத்தில் சுற்றி இருக்கிறாங்க. சில பேர் உத்திஷ்ட கணபதியை உபாசனா பண்ணுவாங்க. இந்த உபாசனா பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா, பெரும்பாலும் கணபதி ஹோமத்தில் இந்த மந்திரத்தை அவசியம் சொல்லுவாங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கணபதிக்கு மொத்தம் எத்தனையோ ரூபங்கள் இருந்தாலும் 51 கணபதி அவருடைய கணபதியினுடைய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது 2 பேர், உத்திஷ்ட கணபதி, ருண விமோசன கணபதி. இந்த உத்திஷ்ட கணபதிங்கிறது பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகளை நீக்கக்கூடியவர். மாந்திரீகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து முறிக்கக்கூடியவர். ருண விமோசன கணபதிங்கிறவர் கடன் தொல்லையிலேருந்து விடுதலை கொடுக்கக்கூடியவர். இப்போ உத்திஷ்ட கணபதிக்கு பெரும்பாலும் ஒரு ஆலயத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தில் தான் அவருக்கு இருக்குமே ஒழிய தனி சன்னதியாக பெரும்பாலும் தமிழ்நாட்டில் அதிகமாக எங்கேயுமே இல்லை. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த உத்திஷ்ட கணபதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் திருநெல்வேலியில் இருக்கார். அப்போ தச்சநல்லூர் அந்த ரயில்வே கேட்டு, அந்த பைபாஸ் ரோட்டில் ரயில்வே கேட்டுக்கு திரும்புகிற அந்த பாதையில் இடது பக்கமாக திரும்பினீங்கன்னா உத்திஷ்ட கணபதி ஆலயம்னு இருக்குது. இந்த உத்திஷ்ட கணபதி ஆலயம் கிட்டத்தட்ட அதாவது 7ஆம் நூற்றாண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பழமையான ஒரு கோயில். இந்த உத்திஷ்ட கணபதி ஆலயத்தில் உத்திஷ்ட கணபதி கற்பக்கிரகத்துக்குள்ளே இருக்கிறார். இதை சுற்றி 16 விதமான அந்த கணபதிகள் வெவ்வேறு ரூபமாக இருக்கார். அதாவது இப்போ நம்ம சொன்ன மாதிரி சித்தி கணபதி, ருண விமோசன கணபதி, இப்படி 16 விதமான கணபதிகள், 16 விதமான கணபதிகளும் 16 விதமான அற்புதங்களை நமக்கு காட்டி கொடுக்கக்கூடியவங்க. சந்தான கணபதி, துர்கா கணபதி, இப்படி 16 விதமான கணபதிகளும் அந்த பிரகாரத்தில் சுற்றி இருக்கிறாங்க. இப்போ இந்த உத்திஷ்ட கணபதி அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லும் பொழுது, ஒரு அரக்கி அதிகமான காம இச்சைகளுக்கு அடக்க முடியாத காமத்தில் இருக்கிறான். அப்போ அவளுடைய காமத்தை அடக்க யாராலையும் முடியலை. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த உத்திஷ்ட கணபதி தன்னுடைய தும்பிக்கையால் அவளுடைய யோனியில் வச்ச உடனே அந்த காமம் அடங்கி போகுது. அப்படி எந்த அரக்கர்களாக இருந்தாலும், இரக்கமற்ற துன்பத்தை நமக்கு கொடுக்குறவங்களாக இருந்தாலும், செய்வினை, பில்லி, சூனியம், வைப்பு, கண் திருஷ்டி, கண்ணேறு, ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு, இது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த உத்திஷ்ட கணபதி மந்திரத்தை சொல்லி உத்திஷ்ட கணபதியினுடைய அந்த இதை சொல்லி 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 நம்ம வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து செய்வனைக்குன்னு ஒரு செலவு செஞ்சு அந்த செய்வினை எடுக்கவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து செய்வினை தன்னை விட்டு உங்கள் இடத்த விட்டு போய் பரிசுத்தமாகிடுவீங்க. அப்போ இந்த உத்திஷ்ட கணபதி அப்படிங்கிறது சில பேர் வந்து உத்திஷ்ட கணபதியை வந்து உபாசனா பண்ணுவாங்க. இந்த உபாசனா பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க அந்த உத்திஷ்ட கணபதியாகவே தன்னை வந்து ஆக்கிக்கிட்டு அவங்க எந்த ஒரு செய்வனைக்கு போய் எடுக்க போனாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு பவர்ஃபுல்லான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா கணபதி இல்லாத எந்த தெய்வங்களுக்கும் பூஜையே கிடையாது. எங்கே போனாலும் முதல் பூஜை யாருக்கு? கணபதிக்கு தான். அப்புறம்தான் மற்றவங்களுக்கு. பரிவார தேவதைகள் எத்தனை இருந்தாலும் கணபதியுடைய பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லா பூஜைகளுமே. அங்கே வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அற்புதமான பூஜைகள் நடக்கும். அங்கே வந்து பல்வேறு ஊர்கள்லேருந்து கூட்டம் கூட்டமாக வந்து அந்த கணபதியினுடைய அந்த பூஜையில் கலந்துக்குவாங்க. அப்போ இந்த உத்திஷ்ட கணபதி பக்கத்தில் வந்து அம்பாளை பக்கத்தில் வச்சுருக்கிறார், தன்னுடைய மடியில் உட்கார வச்சுருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த உத்திஷ்ட கணபதியை இந்த தச்சநல்லூர் பக்கத்தில் இருக்கிற அந்த கோயிலில் போய் ஒரு முறையாவது நீங்கள் போய், அந்த தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பக்கம், வட மாநிலத்தில் இருக்கிறவங்க அவசியம் ஒரு முறையாவது போய் இந்த உத்திஷ்ட கணபதி ஆலயத்துக்குள்ளே போய் உங்களுடைய குறைகளை சொல்லிவிட்டு இந்த 16 விதமான கணபதிகள்கிட்டையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அபூர்வ சக்திகள் இருக்குது. அந்த சக்திகளை பயன்படுத்தி இந்த ஹேரம்பர், விக்ன விநாயகர், இந்த மாதிரி ஒவ்வொரு கணபதியையும் வழிபாடு, துர்கா கணபதி, சந்தான கணபதி, ருண விமோசன கணபதி, துர்கா கணபதி, சக்தி கணபதி, சித்தி கணபதி, இப்படி எல்லாத்தையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுமையான பலன் கிடைக்கும். இதில் எளிமையான மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தை நாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும், எல்லா விதமான விஷயங்களும். பெரும்பாலும் கணபதி ஹோமத்தில் இந்த மந்திரத்தை அவசியம் சொல்லுவாங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கம் கணபதே வரவரத சர்வஜனமேவ சமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கம் கணபதே வரவரத சர்வஜனமேவ சமான்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கம் கணபதே வரவரத சர்வஜனமேவ சமான்ய ஸ்வாஹா. ஓம் உத்திஷ்ட கணபதயே நமோ நமஹ. ஓம் உத்திஷ்ட கணபதயே நமோ நமஹ. ஓம் உத்திஷ்ட கணபதயே நமோ நமஹ. இதை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி ரிண விமோசனம் சொல்லக்கூடிய கடன்களிலிருந்தும், ரண விமோசனம் சொல்லக்கூடிய நோய்களிலிருந்தும், சத்ரு விமோசனம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய எதிரிகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவார். நம்பிக்கையோடு வழிபாடு பண்ணி எல்லாரும் வளமாக இருங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.